அண்ணே வணக்கண்ணே.
வணக்கங்க.
கிணத்துக்கு பக்கத்துல என்னண்ணே பெரிய குழியை தோண்டி வச்சிருக்கீங்க?
இது மழை, இப்போ மழை காலத்தில் மழை நீர் வேஸ்ட்டாக போகிற தண்ணியெல்லாம் இதில் வந்து தேங்கி நின்று இதில் ஃபில்டர் ஆகி கிணத்துக்கே போயிடுற மாதிரி திட்டம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ, கிணத்துக்கு போயிருமாண்ணே?
கிணத்துக்கு போட்டிருக்காங்க. இப்போ எல்லாம் தோண்டி கல்லெல்லாம் இப்போ நிரப்பி இதிலேருந்து பைப் கனெக்ஷன் கொடுத்து அங்கே போட்டிருக்காங்க.
ஆ, அங்கே போயிரு. ஆ, ஏன்னே அப்போ இங்கிட்டு இருக்க தண்ணி பூரா இது நிறைஞ்சு நெம்பி திரும்ப கிணத்துக்குள்ள வடிஞ்சிச்சுன்னா மண்ணெல்லாம் போட்டு மூடிக்கிடும்ல
ஆமாம், கிணத்துக்கு போயிடும். மண் போகாதுக்கு தாங்க இந்த கல் போட்டிருக்கிறது.
கண்ணு. ஆ, இங்கே கல் போட்டிருக்கீங்க.
கல் ஆ
வர்ற மழை தண்ணி இந்த தொட்டி நிறைஞ்சு திரும்ப வடிஞ்சு கிணத்துக்குள்ள போயிடாதா?
போகாது.
அது அவ்வளோ இங்கிட்டு வெட்டி விட்டுருவீங்களா?
தடுப்பு மிஞ்சிட்டு போயிருங்க, தண்ணி போயிடும். வெட்டி விட்டுருவோம்.
அப்போ இந்த இதுல இருந்து தண்ணி ஃபில்டர் ஆகி
இதில் ஃபில்டர் ஆகி இந்த கிணத்துக்கு போயிடுது. இது ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறது தான் கிணத்துக்கு.
கிணத்துக்கு போயிடும். இப்போ இது வரல தண்ணி ஊறி இருக்குதானே கிணத்துல?
இது வந்து மழை கம்மியாக தானுங்க இருக்குது, அதனால போகலை.
உங்களுக்கு தெரியல.
தெரியும், ஒரு சின்ன தெரியும்.
மழை பேஞ்சு ஊறுச்சுன்னா தெரியும். ஆ, அப்போ இந்த இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி
நல்லது தான் எங்களுக்கு தெரியப்பட்டது.
குழி தோண்டி தந்திருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, இது யாருன்னே தோண்டி தோண்டி?
நபார்டு வங்கியிலேருந்து தோண்டி.
அவங்களே ஃப்ரீயா கிணத்துல வந்து தண்ணி ஊறட்டும்.
ஆமாம், அவங்களே ஃப்ரீயாக போட்டு கொடுத்தாங்க. ஆமாங்க,
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.